நம்ம வழக்கறிஞர் பணியறியை பார்த்தோம். இப்போ பொறியியல் பிஇ பணியறியை பார்க்க போகிறோம். பொறியியல் துறையில் கணினி அறிவியல் முடிச்சிருக்காரு அவர். அவர் முடிச்சிட்டு இப்போ பனை ஏறிட்டு இருக்காரு. விழுப்புரம் மாவட்டம் பூர்குடிசை கிராமத்தை சேர்ந்த ஆரோன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆரோன், விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து வரேன். நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். படிச்சுட்டு அந்த துறையில் வேலை செஞ்சிருந்தாலும் என்னுடைய பாரம்பரிய தொழிலான இந்த பனை ஏறுதலை நான் விரும்பி இப்போ அந்த தொழிலையும் செய்துட்டு இருக்கேன். இதனால் எனக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்குது. பிடிச்ச வேலையை செய்கிறேன், குடும்பத்தோட நன்மையை நல்லது கெட்டதை கலந்துக்க முடியுது. இது ஒரு தொழில் தடையாக இருக்குது. மற்ற மாநிலத்தில் இல்லாத தடை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த தடையை உடைத்து மற்ற மாநிலம் போல நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த தடை இல்லாமல் நம்ம கல் பனையேற செய்ய இருக்கிற அந்த தடைகளை நாம் உடைத்தெறியணும். அதுக்காக நான் இந்த பல கல் மாநாடுகள் நடக்க இருக்கிற மற்ற நிகழ்வுகள் எல்லாத்தையும் நான் கலந்து கொண்டு அடுத்த தலைமுறைக்கு இந்த நம்ம இந்த ப பனையேறி தொழிலை கடத்தணுன்றதுக்காக இன்னும் நான் இருக்கிற எல்லா போராட்டத்திலையும் கலந்து இந்த தடைகளை உடைத்து நம்ம வெற்றி காணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நம்ம போராடிக்கிட்டும் இருக்கோம். இந்த இதை கொடுத்ததுக்காக நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.